சுதந்திர போராட்ட மாவீரன் பகத்சிங், சுகதேவ் உள்ளிட்டோரின் நினைவிடத்தில் பிரதமர் மோடி அஞ்சலி. அமிர்தசரஸ் பொற்கோவிலுக்கு சென்றும் வழிபாடு. சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை ஒவ்வொருவரும் பெருமைப்படுத்த வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு. பாகிஸ்தானுடனான விவகாரத்தில் மூன்றாவது நபரின் தலையீட்டுக்கு இடமில்லை. மத்திய அரசு திட்டவட்ட அறிவிப்பு. பழம்பெரும் பாலிவுட் நடிகர் சசி கபூருக்கு தாதா சாஹேப் பால்கே விருது. திரையுலகத்தினர், ரசிகர்கள் வாழ்த்து. இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் 54 பேரை விடுவிக்க பரிந்துரை. நாளை நடைபெறும் பேச்சுவார்த்தையை முன்னிட்டு இலங்கை நடவடிக்கை. மயிலாடுதுறை அருகே 10ஆம் வகுப்பு தேர்வெழுத 6 மாணவர்களை அனுமதிக்காத விவகாரம். பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட 3 பேர் சஸ்பெண்ட். வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். இன்று பஞ்சாப் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சுதந்திர போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். சுதந்திர போராட்ட தியாகிகளான பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜ்குரு ஆகியோரின் நினைவு தினம் நாடு முழுவதும் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி இன்று பஞ்சாப் மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி ஹுசைனிவாலாவில் உள்ள மூவரின் நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனிடையே அங்குள்ள பொற்கோவிலுக்கு சென்றும் வழிபாடும் நடத்தவுள்ள பிரதமர் மோடி பின்னர் ஜாலியன் வாலாபாக் பகுதியையும் பார்வையிட உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் பஞ்சாப் வருகையை ஒட்டி பஞ்சாபில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை அனைவரும் பெருமைப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். பஞ்சாபின் ஹுசைனிவாலா பகுதியில் பகத்சிங்கின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பிறகு பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவை பெருமையடையச் செய்யும் தியாகிகள் பிறந்த பூமியாக பஞ்சாப் திகழ்ந்து வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். நீதிமன்றம் விடுதலை செய்வதற்கு முந்தைய தினம் ஆங்கில அரசு பகத்சிங்கை தூக்கிலிட்டதாக சுட்டிக்காட்டிய அவர், தேசத்தின் சுதந்திரத்துக்காகவும் இராணுவத்திற்காகவும் பல குழந்தைகளை தியாகம் செய்த பூமி பஞ்சாப் என புகழாரம் சூட்டியுள்ளார். ஏழைகளை முன்னேற்றுவது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவது, மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க வழி செய்வது, இந்தியாவை முன்னேற்றுவதே தியாகிகளுக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலி என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு 500 மீட்டர் தொலைவில் இருக்கும் ஹுசைனிவாலாவிற்கு கடந்த 30 ஆண்டுகளில் நேரில் சென்ற முதல் பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் உடனான விவகாரத்தில் ஹுரியத் கட்சியின் நிலை பற்றிய இந்தியாவின் நிலைப்பாட்டை தவறாக பிரதிநிதித்துவம் செய்ய இடமில்லை என்று மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் சையத் அக்பருதீன், ஹுரியத்தின் பங்கு பற்றி இந்தியாவின் நிலைப்பாட்டை தவறாக புரிந்து கொள்வதற்கு இடமில்லை என்றார். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் மூன்றாவது நபருக்கு இடமில்லை என்பதை இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், சிம்லா ஒப்பந்தம் மற்றும் லாகூர் தீர்மானம் உள்ளிட்ட நிலுவையில் உள்ள பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு காண்பதே ஒரே வழி என்றும் தெரிவித்தார். முன்னதாக பாகிஸ்தான் தூதர் அப்துல் பாஷித் பாகிஸ்தான் தேசிய நாள் கொண்டாட்டங்களுக்கு காஷ்மீர் பிரிவினைவாத தலைவர்களை அழைப்பதற்கு இந்திய அரசு ஆட்சேபம் தெரிவிக்காது என்று கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்திய அரசு ஆட்சேபிக்கும் என்று கருதவில்லை என்று பாஷித் கருத்து கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பழம்பெரும் ஹிந்தி நடிகர் சசி கபூருக்கு திரைத்துறையில் சாதனை படைத்ததற்காக நாட்டின் மிக உயரிய விருதான தாதே சாஹேப் பால்கே விருது வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. 1938ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் பிறந்தவர் சசி கபூர். ஹிந்தி சினிமாவில் இன்று வரை கோலோச்சி கொண்டிருக்கும் கபூர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் இவர். 1949ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக தமது திரைத்துறை வாழ்க்கையை துவக்கினார். பின்னர் உதவி இயக்குநராக தமது பணியை தொடர்ந்த சசி கபூர் 1961ஆம் ஆண்டு வெளிவந்த தர்மபுத்ரா எனும் திரைப்படத்தில் முதன் முதலில் முக்கிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து சசி கபூர் தொடர்ந்து பல வெற்றி படங்களின் மூலம் கதாநாயகன் அந்தஸ்து பெற்று தமது வளர்ச்சி பாதையை எட்டினார்.
मैना की कहानी तो पुरानी पुरानी हो गई, ओ तोता मैना की कहानी तो पुरानी पुरानी हो गई। अब है सबके लबों पर ये ताजा खबर, एक लड़की दीवानी हो गई।
தமது தனித்துவமான நடிப்பின் மூலம் ஹிந்தி திரையுலக ரசிகர்களை தம் பக்கம் ஈர்த்த இவர் ஜுனூன், அமிதாப் பச்சனுடன் திவார், தோ ஆர் தோ பாஞ்ச் ஆகிய படங்களில் நடித்ததன் மூலம் முன்னணி நடிகர்களில் ஒருவராக உயர்ந்தார். நடிப்பில் தன்னை வார்த்தெடுத்த அதே வேளையில் தயாரிப்பாளராக சர்வதேச அளவில் திரைப்படங்கள் தயாரித்து வெளியிட்டுள்ளார்.
16 आने सच्ची मेरी प्रेम कहानी, सुन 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 पूरी 16 आने सच्ची मेरी प्रेम कहानी। इसमें दूध ही दूध नहीं जरा सा भी पानी, चंचल गोरिए गन्ने दिए पोरिए, ओ चंचल गोरिए गन्ने दिए पोरिए।
திரைத்துறையில் வெளிப்படுத்திய தமது சிறந்த நடிப்பின் மூலம் தேசிய விருதுகள் உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை குவித்துள்ள சசி கபூர் 2011ஆம் ஆண்டில் மத்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் விருதை பெற்றார். இந்நிலையில் திரைத்துறையில் எண்ணிலடங்கா சாதனை படைத்ததற்காக நாட்டின் மிக உயரிய விருதான தாதே சாஹேப் பால்கே விருதை சசி கபூருக்கு அறிவித்து மத்திய அரசு கௌரவப்படுத்தியுள்ளது. 2014ஆம் ஆண்டுக்கான இந்த திரைத்துறை விருதை 77 வயதான சசி கபூர் பெறவுள்ளார்.
हम तो झुक कर सलाम करते हैं, हम तो झुक कर सलाम करते हैं, वो नजर से कलाम करते हैं, वो नजर से।
மீனவர்கள் விவகாரம் தொடர்பாக சென்னையில் நாளை பேச்சுவார்த்தை தொடங்க உள்ள நிலையில் கைது செய்யப்பட்ட 54 தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய இலங்கை அரசு பரிந்துரை செய்துள்ளது. புதுக்கோட்டை மற்றும் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த 21ஆம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். தலைமன்னார் மற்றும் நெடுந்தீவு ஆகிய பகுதிகளில் மீன்பிடித்த போது கைது செய்யப்பட்ட இவர்கள் யாழ்ப்பாணம் மற்றும் அனுராதபுரம் சிறைகளில் அடைக்கப்பட்டனர். இதுகுறித்து பிரதமருக்கு முதல்வர் பன்னீர்செல்வம் கடிதம் எழுதினார். மீனவர்கள் விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தையை தொடங்கும் முன் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியிருந்தார். இரு நாடுகளின் மீனவ அமைப்புகளுக்கு இடையே சென்னையில் நாளை பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள 54 தமிழக மீனவர்களையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்யும்படி அந்நாட்டு நீதிமன்றத்திற்கு இலங்கை அரசு இன்று பரிந்துரை செய்துள்ளது. புதிதாக அமைக்கப்பட உள்ள ஆந்திர மாநில தலைநகருக்கு அமராவதி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சந்திரபாபு நாயுடு தலைமையிலான ஆந்திர அரசு சுமார் 33,000 ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய தலைநகரை உருவாக்குவதற்கான நிலம் கையகப்படுத்துவதற்கான பணிகளை துரிதமாக செய்து வருகிறது. இந்நிலையில் விஜயவாடா, குண்டூர் பகுதிகளுக்கு இடையே கிருஷ்ணா நதியை ஒட்டிய வரலாற்று சிறப்புமிக்க பகுதியில் புதிய தலைநகரை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. விஜயவாடா, குண்டூர், துள்ளூர் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய இந்த புதிய தலைநகருக்கு அமராவதி என்று பெயரிடப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. புதிய தலைநகருக்கான கட்டமைப்பு பணிகளில் சிங்கப்பூரை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் நிறுவனம் மேற்கொள்ள உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மறைந்த சிங்கப்பூரின் தந்தை லீ குவான் யூவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, அவர் தலைவர்களில் சிங்கமாக திகழ்ந்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். சிங்கப்பூர் தேசத்தை நிறுவிய லீ குவான் you நியூமோனியாவால் பாதிக்கப்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததால் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை 3:18 மணிக்கு அவர் மரணமடைந்தார். சிங்கப்பூரின் முதலாவது பிரதமரான லீ குவான் you சிங்கப்பூரை உருவாக்க அரும்பாடுபட்டவர் ஆவார். அவருக்கு வயது 91. அவரது உடலுக்கு சிங்கப்பூர் மக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அன்னாரது இறுதிச் சடங்கு வருகிற 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சிங்கப்பூரின் தந்தை என போற்றப்படும் லீயின் மறைவுக்கு ஐநா பொதுச் செயலாளர் பான் கி மூன், பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் ஒபாமா உள்ளிட்ட தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர். சிங்கப்பூரின் முதலாவது பிரதமர் லீ தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்ட தலைவர் என பிரதமர் மோடி தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். அவர் தலைவர்களுள் சிங்கமாக திகழ்ந்தவர் என்றும் பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மயிலாடுதுறை அருகே 10ஆம் வகுப்பு தேர்வெழுத அனுமதி மறுத்த பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட 3 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். தரங்கம்பாடியை அடுத்துள்ள கீழப்பெரும்பள்ளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 19ஆம் தேதி 10ஆம் வகுப்பு தேர்வு துவங்கியது. அந்த பள்ளியில் மொத்தமுள்ள 10ஆம் வகுப்பு மாணவர்களான 41 பேரில் 6 பேரை மட்டும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தேர்வுக்கு அனுமதிக்கவில்லை. சரியாக படிக்கவில்லை என்ற காரணத்தை காட்டி அவர்கள் 6 பேருக்கும் தேர்வு எழுத அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தரப்பில் விசாரணை நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் பள்ளி தலைமை ஆசிரியர் பட்டு ஷீலா ராணி, வகுப்பாசிரியர் ஆனந்த், மற்றொரு ஆசிரியர் பரமநாதன் ஆகிய 3 பேரையும் சஸ்பெண்ட் செய்து பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது.
சாந்தி என் உடம்பு சரியில்லைன்ட்டு ஆள் விட்டு அனுப்புறீங்களா? ஆள் விட்டு அனுப்புறீங்க.
ஆக்கவே இல்லை.
வீண் ஆக்கிட்டீங்க.
பாருங்க, இல்ல, நீங்க வந்து பரீட்சை எழுதுனா அவங்க அப்பா அம்மா வர சொல்லுங்கிறீங்க.
ஒரு வருஷம் படிப்பு போயிட்டு மேடம், ஒரு வருஷம் படிப்பு போயிட்டு மேடம், என் பிள்ளைக்கு ஒரு வருஷத்துக்கு படிப்பு போயிட்டு.
வீண் ஆக்கவே இல்ல. ஸ்கூல்ல வேணாம்னு சொல்லிக்கிறீங்க. 100 எடுக்கிறாங்களா?
ஏன் அதை அப்ப என்ன 100 100 எல்லா மக்களும் எடுத்தா 100 100 இல்ல, எல்லா மக்களும் எடுத்தா 100 100.
எல்லாம் எடுக்கிறாங்களா? இல்ல, என்னைக்காவது ஒரு தடவை உங்ககிட்ட நான்
தப்பு இல்லம்மா, ஆனா படிக்கிறவங்க தப்பா தான் இருக்கும்.
பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களுக்கு கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சக்தி விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சி மாதம் இருமுறை இதழான சுதேசி இதழ் சார்பில் கோவை ஆர்எஸ்புரத்தில் உள்ள அன்னபூர்ணா ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் Lotus News TV chairman GK Selvakumar, Hindu மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், நாவலாசிரியர் ராஜேஷ்குமார் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர் சாந்தி கமலர் சேகரன், அழகு கலை நிபுணர் வித்யா மைதிலி, பிராணிகள் பாதுகாப்பு ஆர்வலர் கீதாராணி, ஆன்மீக சொற்பொழிவாளர் அருணா, சமூக ஆர்வலரும் கோவில் புனரமைப்பாளருமான வாணிஸ்ரீ, எழுத்தாளர் கீதா தெய்வசிகாமணி ஆகியோர் உட்பட சாதனை படைத்த பெண்களுக்கு சக்தி சாதனா விருதுகள் வழங்கப்பட்டன. விருதுகளை Lotus News TV chairman GKS Selvakumar, Hindu முன்னணி தலைவர் அர்ஜுன் சம்பத், எழுத்தாளர் ராஜேஷ்குமார், மாதா கேன்சர் கேர் விஜயஸ்ரீ மகாதேவன் ஆகியோர் வழங்கினர். முன்னதாக கோவை விஜயலட்சுமியின் பரதநாட்டியம், கோவை சக்தி பிரியா குழுவினரின் ஆன்மீக இன்னிசை நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அனைவரையும் சுதேசி இதழின் நிர்வாக ஆசிரியர் பத்மினி ரவிச்சந்திரன் வரவேற்றார்.
மிகச்
சிறந்த எழுத்தாளர், கோவை மண்ணுக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய ராஜேஷ்குமார் அவர்களே, அற்புதமான.
கொல்லங்கோடு பத்ரகாளி அம்மன் கோவில் தூக்க நேர்ச்சை, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன். வாட்ஸ்அப் மூலம் வினாத்தாள் பகிர்ந்த விவகாரம், தனியார் பள்ளி முன்பு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. சிறுபான்மையினரை காக்கும் வகையில் எத்தகைய நடவடிக்கையும் எடுக்க தயாராக உள்ளதாக உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜலந்தரில் கிறிஸ்தவ ஆலயம் தாக்கப்பட்ட சம்பவத்தில் இதுவரை 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பஞ்சாப் மாநிலம் அட்டாரியில் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், கோயில், பள்ளிவாசல் அல்லது எந்த மத ரீதியான பகுதியாக இருந்தாலும் அதை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். சிறுபான்மையினரை காக்க எந்த எல்லைக்கும் செல்ல தயார் என்றும் அவர் குறிப்பிட்டார். அவர்கள் மத்தியில் நிலவும் பாதுகாப்பற்ற உணர்வை முடிவுக்கு கொண்டுவர எத்தகைய நடவடிக்கையையும் எடுக்க தயார் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் மர்மமான முறையில் உயிரிழந்த IAS அதிகாரி ரவியின் மரணம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் கடும் நிர்பந்தத்தை அடுத்து கர்நாடக அரசு CBI விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகாவில் மணல் கொள்ளையர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வந்தவர் IAS அதிகாரி TK Ravi. அவர் சில தினங்களுக்கு முன்னர் பெங்களூருவில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கர்நாடக போலீசார் அவசர அவசரமாக அறிவித்தனர். இதற்கு ரவியின் பெற்றோர், பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். IAS அதிகாரி ரவியின் மறைவு குறித்து CBI விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி கோலார் மற்றும் பெங்களூருவில் பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். இருப்பினும் CID விசாரணை மட்டுமே போதுமானது என கூறி வந்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா எதிர்க்கட்சிகளின் நிர்பந்தத்தின் காரணமாக மறைந்த IAS அதிகாரி ரவியின் மரணம் குறித்த வழக்கை CBIயிடம் ஒப்படைப்பதாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பாரதிய ஜனதா கட்சி, முதலமைச்சர் சித்தராமையா இந்த விஷயத்தில் ஒரு வார்த்தை வீணடித்து விட்டதாக தெரிவித்துள்ளது. இதுபற்றி கருத்து தெரிவித்துள்ள மதச்சார்பற்ற ஜனதா தள தலைவர் குமாரசாமி, கர்நாடக காங்கிரஸ் அரசு பொதுமக்களை மதிக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
கன்னியாகுமரி அருகே பத்ரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற தூக்க நேர்ச்சை திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கொல்லங்கோடு பகுதியில் அமைந்துள்ள அவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் பரணி நட்சத்திரத்தில் தூக்க திருவிழா தொடங்குவது வழக்கம். அதன்படி கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய இவ்விழாவின் முக்கிய நிகழ்வு இன்று நடைபெற்றது. பூவனம், தம்பகம் உள்ளிட்ட கம்புகளில் நேர்த்தியான ரதம் செய்து அதில் தூக்க நேர்ச்சிக்காரர்கள் குழந்தைகளை கையில் ஏந்தி வருவர். அந்த ரதமானது ஆலயத்தை ஒருமுறை சுற்றி வந்ததும் குழந்தைகளின் நேர்ச்சி நிறைவடையும். ஒரு தூக்கத்தில் 4 குழந்தைகள் என மொத்தம் 1521 குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சை நிறைவேற்றப்பட்டது. காவிரியின் குறுக்கே அணை கட்டும் கர்நாடக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதை தடுக்க வேண்டும், காவிரி மேலாண்மையை உடனடியாக அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஏராளமாக பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூட்டம் கூட்ட ஐயா சொன்னார், ஐயா சொன்னார், என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
கட்டுகின்ற அந்த திட்டத்தை கர்நாடக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறது. சென்னையில என் தலைமையில இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடனடியாக தமிழக அரசும் மத்திய அரசும் கலந்து இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். மேகதாட்டு அணை கட்டினால் அங்கே 48 TMC தண்ணீர் கொள்முதல் கொள்ளும் அங்கே. பிறகு காவிரியில் டெல்டா பகுதியிலே நீர் வராது. இந்த காவிரியை நம்பி கிட்டத்தட்ட 5 கோடி தமிழர்கள் இருக்கின்றார்கள் குடிநீருக்காக. 25 லட்சம் ஏக்கர் பாசனத்துக்காக இந்த காவிரி.
காவிரியின் குறுக்கே அணை கட்டினால் சுமார் 5 கோடி தமிழர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறி தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திரண்ட 200க்கும் மேற்பட்ட பாமகவினர் தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்திற்கு அக்கட்சியின் தலைவர் GK மணி தலைமை தாங்கினார்.
காவிரியின் குறுக்கே அணை கட்டுவது நாட்டில் அணை கட்டும் திட்டத்தை விடமாட்டோம், விடமாட்டோம்.
மேகதாது உள்ளிட்ட இரு இடங்களில் அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி கரூர் தலைமை தபால் அலுவலகம் முன்பு திரண்ட 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மருத்துவர் ஐயாவின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திருச்சி அருகே சீரான குடிநீர் வழங்கக் கோரி பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மணப்பாறையை அடுத்த மாலைக்காட்டுப்பட்டி பகுதியில் கடந்த 6 மாதங்களாக சீராக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று புகார் எழுந்தது. இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகத்தினரிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் கோடை காலத்தில் குடிநீரின்றி அவதிப்படுவதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். இந்நிலையில் மணப்பாறை துவரங்குறிச்சி சாலையில் திரண்ட 100க்கும் மேற்பட்டோர் கோரிக்கையை வலியுறுத்தி மறியலில் ஈடுபட்டனர். மறியல் குறித்து தகவல் அறிந்து வந்த புத்தாநத்தம் போலீசாருடன் அப்பகுதி மக்கள் திடீரென வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாட்ஸ்அப் மூலம் வினாத்தாள் பகிர்ந்த விவகாரத்தில் தனியார் பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து ஒசூரில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தனியார் பள்ளி அருகில் திரண்ட அவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்ட ஆசிரியர்களை கைது செய்தது மட்டுமல்லாது பள்ளி தாளாளரையும் கைது செய்ய வேண்டும் என்று கூறினர். மாவட்ட கல்வி அலுவலர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதோடு இந்த வழக்கை CBCID விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்கவில்லை என்று கூறி போலீசார் அவர்களை கைது செய்ய முயன்றனர். அப்போது போலீசாரின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் தரையில் அமர்ந்து முழக்கங்களை எழுப்பினர். ஒரு கட்டத்தில் இரு தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். காரைக்குடி அருகே இளம்பெண் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கோட்டாட்சியர் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பேயன்பட்டியைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவரது மகள் தேவிக்கு கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் தனது கணவர் தனபால் வீட்டில் 10 நாட்களுக்கு முன்பு அவர் திடீரென தீ வைத்துக் கொண்டார். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தேவி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. திருமணமான ஓராண்டில் இளம்பெண் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டதால் தேவக்கோட்டை கோட்டாட்சியர் விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார். பழமையான கண்டமாகவும் கடல் அன்னையால் காவு கொள்ளப்பட்டு கடலுக்கடியில் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆதித்தமிழன் வாழ்ந்ததாக கருதப்படும் லெமூரியா கண்டம் அல்லது குமரி கண்டத்தை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை நாம் காணலாம்.
சமுத்திரத்தால் சாகடிக்கப்பட்ட தமிழனின் சாம்ராஜ்யம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய நம் மூத்த குடி தமிழ்குடி. நம் இந்திய திருநாட்டில் மக்களிடம் மறைக்கப்பட்ட உண்மைகள் ஏராளம். அவற்றில் ஒன்றுதான் 20,000 வருடங்களுக்கு முன்பு கடலில் மூழ்கிய நாவலன் தீவு என்று அழைக்கப்பட்ட தமிழனின் சாம்ராஜ்யமான லெமூரியா கண்டம். இங்குதான் உலகின் முதல் மனிதன் பிறந்ததாகவும் நம் மூதாதையர் வாழ்ந்ததாகவும் பழம்பெரும் மொழியாம் தமிழனின் தாய்மொழி தமிழும் பிறந்தது என்கிறது ஆராய்ச்சி குறிப்புகள். கடலுக்கடியில் இன்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த குமரிக்கண்டம் ஒரு காலத்தில் பிரம்மாண்டமான நகரமாகவும் பாண்டிய சாம்ராஜ்யத்தின் தலைநகராகவும் இயங்கிக் கொண்டிருந்தது. இன்றைய உலக நாடுகளும் கண்டங்களும் இந்த கண்டத்தின் உறவுகள்தான் என்றும் இன்று தனித்தனி நாடுகளாக இருக்கும் ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், தென்னாப்பிரிக்கா, இலங்கை மற்றும் கிழக்கில் உள்ள சில சிறு சிறு தீவுகளையெல்லாம் இணைத்ததே இந்த லெமூரியா கண்டம் என்றும், சமுத்திரத்தின் கோர தாண்டவத்தால் கடலுக்கடியில் சங்கமித்திருக்கும் இந்த பழம்பெரும் கண்டத்தில் பக்ருளியாறு, குமரியாறு போன்ற மிகப்பெரிய ஆறுகள் ஓடி அப்பகுதியை வளம் கொழிக்க செய்திருக்கிறது என்று கூறும் ஆராய்ச்சியாளர்கள், முதல் தமிழ் சங்கமும் இரண்டாம் தமிழ் சங்கமும் இந்த குமரி கண்டத்தில்தான் தோன்றியது. தமிழின் முதல் சங்கம் இந்த கடலடியில் உள்ள லெமூரியா கண்டத்தில் கிமு 4440இல் 4449 புலவர்களுடன் சிவன், முருகர், அகஸ்தியருடன் 39 மன்னர்களும் இணைந்து நடத்தி இருப்பதாகவும், இரண்டாம் தமிழ்ச்சங்கம் கபாடபுரம் நகரத்தில் கிமு 3700இல் 3700 புலவர்களுடன் நடத்தப்பட்டது. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் இன்றைய மதுரையில் கிமு 1850இல் 449 புலவர்களுடன் நடத்தப்பட்டது என்றும், இதில் அகநானூறு, புறநானூறு, நாலடியார், திருக்குறள் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டதாகவும் கூறும் தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், இவ்வளவு பழமையான தமிழனின் வரலாற்றை பெருமையுடன் உலகிற்கு தெரியப்படுத்த இதுவரைக்கும் யாரும் சிரத்தை எடுத்ததாக தெரியவில்லை என்ற வேதனை கேள்விகளை முன்வைக்கும் தமிழ் ஆர்வலர்கள், பிறப்பின் உரிமையையும் சிறப்பின் பெருமையையும் பேசிக்கொண்டிருக்கும் நாம் சமுத்திரத்தில் சங்கமித்திருக்கும் இந்த லெமூரியா கண்டம் அல்லது குமரி கண்டத்தை பற்றிய ஆய்வில் அதிகம் அக்கறை செலுத்தினால் பழமையான கண்டத்திலிருந்து புதுமைகள் படைக்க தடயங்கள் கிடைக்க அதிக வாய்ப்பிருக்கிறது என்று கூறும் ஆராய்ச்சியாளர்கள், முடிந்த வரையல்ல முடியும் வரை ஆராய்ச்சிகள் செய்ய சிரத்தை எடுத்தால் சிறப்படையலாம். உலகின் முதல் இனம் தமிழினம் என்ற பெருமையுடன் உலகில் உலா வரலாம் உற்சாகத்துடன் என்பதே பெரும்பாலானவர்களின் பெருமிதமான ஏக்க கேள்விகளாக இருந்து வருகிறது. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் பயன்படுத்திய கடைசி டெஸ்ட் போட்டியின் சீருடை 6 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. இந்திய கிரிக்கெட்டின் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் 2013ஆம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து விடைபெற்றார். அவர் கடைசியாக மும்பையில் நடந்த மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் பங்கேற்றார். பிரிவு உபசார டெஸ்டில் அவர் பயன்படுத்திய சிறப்புமிக்க அந்த சீருடை ஜோத்பூரில் ஏலம் விடப்பட்டது. அந்த உடையை 6 லட்சம் ரூபாய்க்கு ஜோத்பூர் மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த சிவராஜ் சிங் வாங்கியுள்ளார். இதில் கிடைத்த தொகை தலையில் காயமடைந்தோருக்கு உதவும் அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.